ஏன்டி ஏன்டி விழுந்து விழுந்து நொறுங்குத?
Pinned chat, got it. You are live. அவ்வளோ தூரம் தள்ளி இருக்கு, எனக்கு கமெண்ட் வந்தா கூட தெரியாது.
ஆன் பண்ணி
ஓ, ஆன் பண்ணிட்டேன்.
வாங்கோ வாங்கோ.
எப்படியும் ஒரு முக்கால் மணி நேரமாட்டம் ஆயிருமோ.
ஒரு ஆள் யாரோ.
ஹாய், மெசேஜ் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, நாங்க பேசுறது கேக்குதா அப்படின்னு சொல்லிட்டு.
ஹாய்.
வந்த எல்லாருக்கும் welcome. ஒரு கமெண்ட் பண்ணிட்டீங்கன்னா எனக்கு நீங்க நான் பேசுறது கரெக்டா கேக்குதா இல்லையான்னு தெரிஞ்சுக்கலாம்.
கமெண்ட் இது ஆஃப் ஆகுது நடக்குது.
Welcome Livechat. ரொம்ப இருக்கும் இல்லை, கேக்குதா மக்களே? ரெண்டு பேர் பார்த்துட்டு இருக்கீங்க. அந்த ரெண்டு பேர்த்துல யாராட்டும் ஒரு ஆள் கொஞ்சம் சொன்னீங்கன்னா நல்லா இருக்கும். ஒரு கமெண்ட் போட்டீங்கன்னா நல்லா இருக்கும்.
ஹாய். கமெண்ட் இல்லடி.
எனக்கு செல் இன்னைக்குன்னு பார்த்து தான் கோளாறு பண்ணுகிறது. Hi hi hi. இதுல கமெண்ட்னு இன்னும் யாருமே அனுப்பலைன்னு நினைக்கிறேன். எனக்கு எதுல பார்க்கணும்னு தெரியல. ஸோ ஃபர்ஸ்ட் லைவ் அதனால கொஞ்சம் வந்து அப்படி இருக்குது.
நீங்க ஒரு கமெண்ட் பண்ண வேண்டிய பாருங்க, கமெண்ட் வருதான்னு பார்ப்போம்.
பரவாயில்ல, நம்ம லைவ் ஒரு ஒன்பது பேர் பார்க்குறாங்க. நினச்சி கூட பார்க்கல. ஏன்னா ஒன்று ரெண்டு ஆட்கள் தான் வருவாங்கன்னு நினச்சி போட்டது. இதில் வந்து அதே மாதிரி ஒரு பெரிய ஒரு எங்களுக்கு ஒரு சர்ப்ரைஸ், ஒரு கிஃப்ட் ஒன்று, எப்படி சொல்கிறது, ஒரு அச்சீவ்மெண்ட் எங்களை பொறுத்த லெவல் அது.
எங்களோட ஃபர்ஸ்ட் லைவ்.
ஸோ அதை வந்து வீடியோவோட எண்டில் சொல்லலான் இருக்கோம்.
ஏழு மணி தாண்டி
அதுக்கு முன்னே கொஞ்சம் பேசுவோம். கமெண்ட் ஒரு கமெண்ட் போடுங்களேன், ஹாயின்ட்டு ஒரு கமெண்ட் போடுங்க.
அஞ்சு ஏழு மணி தாண்டி
கமெண்ட் இது ஆஃப் ஆகி கிடக்குன்னு தான் தோணுது.
ஆஃபா இல்லை, அது ஏதோ ப்ரைவேசி பாலிசி அப்படின்னு வந்திருக்கு.
உனக்கு கமெண்ட் போட முடியலையே.
நான் ஆன் பண்ணி தான் வச்சேன்.
My
பார்த்தீங்களா இருக்கு. இது top message as potential spam, live chat all message are visible.
ம்.
ஒரு ஹாய் போடுங்க நண்பர்களே.
நாங்க பேசுறது கேட்குதான்னு ஃபர்ஸ்ட்டு சொல்லுங்க.
அவங்க ஏழு மணி தாண்டி குளத்தை தாண்டி போயிருக்காங்க. அம்மா வா மாடிக்கு போலாம்.
ஆ Live இதில் வரும் கேட்டிங்களா?
அம்மா அம்மா வா மாடிக்கு போலாம்.
மாடி போவோம் மக்களை. கமெண்ட் பண்ணுங்க. ஒரே ஒரு ஹாய் போட்டால் போதும், எங்களுக்கு தெரிஞ்சிரும் நாங்கள் பேசுறது கேட்குதா இல்லையா அப்படின்ட்டு. ஏன்னா ஃபஸ்ட்டாக லைவ் போடுறோமா, எந்த ஆப்ஷன் எதில் இருக்குன்னே எனக்கு தெரியல. நிறைய ஆப்ஷன்லாம் பார்த்தேன், ஆனாலும் எனக்கு இங்கே ஒரு மெசேஜ் காட்டிகிட்டே இருக்கா பாப்பப் மாதிரி, அதான் கேட்கேன். அப்படி நம்ம சேனலில் வந்து கமெண்ட் பண்ண முடியாத அளவுக்கு ஒன்றுமே நான் பண்ணி வைக்கலையே. சரி பார்ப்போம், வெயிட் பண்ணி பார்ப்போம். வாங்க மக்களே பேசலாம், ஏதாவது கேளுங்க. பார்த்துட்டு அப்படி. ஏன்னா இது வந்து லைவ் வந்து இப்போ ஷார்ட் ஸ்பீட்ல போகுதுங்கிறதுனால இப்படி ஸ்வைப் பண்ணிட்டு போயிடுவாங்க, அதனால நினைக்கிறேன். தெரியல, பார்ப்போம். எப்படியும் ஒரு ஒரு மணி நேரத்துக்கு மேலேயாவது லைவ் போட்டால் ஆட்கள் வரும். அஞ்சு நிமிஷம் போட்டுட்டு கேட்டா எங்கேருந்து வரும்னே.
இருபத்தி மூணு பேர் வந்திருக்கீங்க. ஒரு மெசேஜ் வேற போடல. ஒரு மெசேஜா போடுங்க.
ஒருவேளை என்னோட கமெண்ட் தான் ஆஃப் ஆகி கிடக்குன்னு தோணுது, தெரியலை, பார்ப்போம். இத்தனை பேர் வந்துட்டு அது என்ன மெசேஜ் போடாமையா இருப்பீங்க? ஒருவேளை நான் போட்ட லைவ் தப்போ? சரி பார்ப்போம். கேக்குது, எஸ் நோ. நீ அதை கேன்சல் பண்ணிட்டீங்களா? ஹாய் மக்களே, welcome welcome back to our channel Aathika shorts.
Welcome live chat. ஒருவேளை இந்த சேட்டில் கமெண்ட் பண்ண முடியாதா என்ன? அதில் சாரி மக்களே, ஒரு சின்ன டிஸ்டர்பன்ஸ். எங்களுக்கு வந்து கமெண்ட் வருதா இல்லையான்னு தெரிய மாட்டேங்குது. அதான் அப்படி பேக் போயிட்டு ஃப்ரண்ட்ல வருகிறது. பேசுறது கேக்குதா? இருபத்தி மூணு பேர் பார்த்துட்டு இருக்கீங்க. ஒருவேளை பார்த்துட்டு இப்படி போனது தான் அதில் காட்டுன்னு தோணுது. ம் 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 ம். வர்றதுக்கு முன்னே ஏதாவது Entertainment பண்ணலான்னு பார்த்தா என்ன Entertainment பண்ணுறதுக்கு? ஆ எப்படியோ ஒரு வழியோ ஒருத்தங்க கமெண்ட் பண்ணிட்டாங்க.
Good evening.
Thank you Vinod Royal, ரொம்ப ரொம்ப thanks. Good evening. Good evening நண்பா Vinod Royal, thank you so much.
என்ன வரலாம்?
உள்ளே வரலாமா? வரலாம் வரலாம் நண்பா, வரலாம். இவ்வளோ நேரம் நாங்கள் காத்துட்டு இருந்தோம், ஒருத்தங்களாட்டு ஒரு கமெண்ட் போட்டுற மாட்டாங்களான்ட்டு.
ஒரு கமெண்ட் வந்தது, ரொம்ப thanks.
அப்படியே சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷன் கொடுத்துக்கோங்க. Thank you thank you. மேலேயும் லைக் இருக்கு பாருங்க, அதுலேயும் லைக் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலில் இதான் ஃபர்ஸ்ட் லைவ் அப்படிங்கிறதுனால என்னென்னு ஒன்றுமே புரியலை, என்ன பேசுறதுன்னு தெரியலை. எத்தனையோ பேர் நிறைய லைவ் போட்டிருக்காங்க. பார்ப்பேன் உட்காந்து Youtube ல. ஆனால் நம்ம லைவ் போடணும்னா மட்டும் அங்கே வார்த்தையும் வராது, ஒன்றும் வராது. நீங்கள் எந்த ஊர், ஏதாச்சும் கேள்வி கேளுங்க, பதில் சொல்லி அப்படியே ஸ்டார்ட் பண்ணலாம் லைவை. ஆனால் நம்ம அந்த மாதிரி லைவ் போட்டோம்னு வச்சுக்கோங்களேன், ஒரு ஈ காக்கா கூட எட்டி பார்க்காது. இப்போ ஷார்ட் ஸ்பீடில் காட்டுங்கிறதுனால பரவாயில்லாமல் வருது. இங்கே நீங்கள் தள்ளி வாங்க மக்களே. அங்கே என்ன பண்ணுற? இங்கே வாங்க தங்கம். ஒருத்தங்க ஒரே ஒரு கமெண்ட் பண்ணிட்டு போயிட்டாங்கன்னு தோணு தோணுது. சண்டே வந்து இன்னைக்கு வந்து ஃபன் டேவா ஆக்குறதுக்காக லைவ் வந்தோம்.
ஹாய் சொல்லு மக்களுக்கு.
ஸோ ஆ ஹாய் சொல்லுங்க.
சொல்லு,
ஹாய்.
ஆ அவங்களும் ஹாய் போட்டாச்சு.
லைக் பண்ண சொல்லு.
லைக் பண்ணுங்க,
ஷேர் பண்ணுங்கன்னு சொல்லு,
ஷேர் பண்ணுங்க,
சப்ஸ்கிரைப் பண்ணுங்கன்னு சொல்லு.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
ஆ எல்லாம் என் மக்களும் சொல்லியாச்சு, அதனால எல்லாரும் பண்ணிக்கோங்க. பரவாயில்ல, கமெண்ட் வருது கேட்டிங்களா? வேற இன்னைக்கு ஸ்பெஷல் ஆயிட்டு என்ன விசேஷம்?
இன்னைக்கு சண்டே ஸ்பெஷல் ஒன்றுமே இல்லை.
உங்க வீட்லலாம் என்ன ஸ்பெஷலுங்கிறத கீழே கமெண்ட் பண்ணுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை வந்து ஒரு எங்களுக்கு ஒரு பிக்கு ஒரு எப்படி சொல்கிறப்பா,
எங்களுக்கு மனசுக்கு சந்தோஷமான ஒரு நாள் டே இன்னைக்கு.
சந்தோஷமான ஒரு ஹாப்பியான ஒரு டே இந்த சண்டே.
நிறைய பேர் அதான் நம்ம லைவ் பார்க்க பார்க்க தான் அவங்களும் லைவை கொண்டுட்டு வருவாங்க கேட்டிங்களா? நம்ம லைவை பார்க்காத இப்படி ஸ்வைப் பண்ணிட்டு போனா அவங்களும் ஸ்வைப் பண்ணிட்டு போயிடுவாங்க. இதை எதையாட்டு சொறி வைக்கலான்னு பார்த்தேன். இதில் இப்படி போடலான்னு பார்த்தேன். ஃபைவ் ஆச்சு, ஃபோர் ஃபிஃப்டீன். ஆமாம் ப்ரோ, ஃபிஃப்டீன் இருக்காங்க. ஆனால் யாருமே கமெண்ட் பண்ண மாட்டாங்களே. ஏதாச்சும் இன்ட்ரெஸ்டிங்காக கேள்வி கேட்டால் தான் நம்மளும் பதில் சொல்லி அப்படி நல்லா என்ஜாய்மெண்ட்டாக போகும் லைவ். நீங்கள் ஒரு ஆள் இருக்கீங்க, பார்த்துட்டு தான் இருக்கீங்க. ஆனால் நீங்களுமே கமெண்ட் பண்ணலை பார்த்தீங்களா? அப்படி இருக்க வேண்டியதான் கொஞ்ச நேரம் பார்ப்போம். ஆனால் லைவ் போட்டால் டைம் படபட படபடன்னு போகுது. Sunday any special chicken mutton? No bro, ஒரு ஸ்பெஷலும் இல்லை இன்னைக்கு எங்கள் வீட்டில். நேற்று வச்ச புளிக்குழம்பு.
சண்டே எங்களுக்கு ஸ்பெஷல் அப்படி இருக்காது. என்ன இடையில ஏதாச்சும் ஸ்பெஷல் அப்படி வந்து இருக்கும்.
சண்டே வந்து எங்களுக்கு வந்து நார்மல் டே தான் ப்ரோ. உங்கள் வீட்டில் என்ன ஸ்பெஷல்? சாப்பிட்டீங்களா? சாயா குடிச்சிங்களா? பரவாயில்ல, ஒரு மெசேஜ் போட்டீங்க. இந்த லைவ் போடும்போது குழந்தைங்கள வச்சுட்டு போடக்கூடாது கேட்டிங்களா? டிஸ்டர்ப் பண்ணிகிட்டே இருக்காங்க. Okay okay bro, thank you. Live போடும்போது பட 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 படபடான்னு டைம் போயிடுது. ஆனால் என்ன பேசணுங்கிறது தெரியாது. இது அவ்வளோ வீடியோ ஆகிட்டு அப்படியே போ போடுவேன். பார்க்கும்போது எல்லாரும் சிரிப்பணும், இது என்ன லைவ் அப்படின்னு.
பன்னிரெண்டு பேர்ல ஒரே ஒரு ஆள் தான் மெசேஜ் பண்றீங்க. ஒரே மெசேஜ் பண்ணிருக்கு இல்ல?
ஆமாம், கமெண்ட்.
ஆமா, கமெண்ட் பண்ணிருக்கு.
அவங்க வந்து Youtube க்கு புதுசு, நானும் புதுசு தான். ஆனாலும் எனக்கு கொஞ்சம் கொஞ்சம் தெரியும், அவருக்கு தெரியாது. இங்கே ஒன்று இருக்கு பாருங்க, இதுக்கு எல்லாமே தெரியும். எங்கள் வீட்டு லட்டு குட்டி, எங்கள் வீட்டு லட்டு குட்டி அப்பவே வீடியோ போடணும்னு சொல்லி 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 ஒரு வழியாக வந்தோம். மேலே மாடியில் தான் வச்சு போடணுமா இருந்து கொஞ்சம் வெயில். உங்கள் ஊர்லலாம் வெயில் எப்படி இருக்குது?
என்ன அம்மா?
நேரம் உட்காரு தங்கப்பிள்ள.
ஏன்
லைவ்ல கோவப்படக்கூடாது, கோ கோவப்படுறாங்க. வெயிட்டிங் வருவாங்க கண்டிப்பா ப்ரோ. அதனால தான் உட்காந்து போட்டுட்டு இருக்கோம். எப்படியும் வருவாங்க அப்படிங்கிற ஒரு சின்ன நம்பிக்கை தான்.
எல்லாம் நம்பிக்கை தானே ப்ரோ. நீங்க என்ன ஒர்க் பண்றீங்க? உங்க ஊரு எங்க?
மும்பை. ஆ மும்பைல இருந்துனா.
ஹாய்.
ஹாய் சதீஷ்.
ஹாய்
யாரு?
யாரு?
ஹாய்
எங்களுக்கு எனக்கு ஒரு என்ன முறை வரும். அவங்க பேரு சதீஷ். ஹாய்.
ஹாய்.
ஒருவேளை அவங்களா கூட இருக்கலாம்.
ம். Hi bro.
Satish Satish
Hi bro.
Hi Satish, எப்படி இருக்கீங்க? நலமா? என்ன பண்றீங்க?
சுத்தி இரைச்சல் சவுண்டா, நாய்ஸ் சவுண்டா கேக்குதான்னு சொல்லுங்க. கேட்காதுன்னு நினைக்கிறேன். நாய்ஸ் சவுண்டு இங்கிலீஷ் இங்கிலீஷில் சொன்னேன். சத்தம் கேட்குதா? இரைச்சல் வண்டி போகிற சவுண்ட்லாம் கேட்குதான்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்க. ஏன்னா ரோட் சைடு வந்து வீடு, அதனால். சதீஷ் ஒரு ஹாயோட அப்படி போயிட்டீங்கன்னு தோணுது. சாயெல்லாம் குடிச்சிட்டீங்களா? Data power cable food போட்ரிலின். நீங்கள் வேலை பார்க்குறத எதுவும் சொல்கிறீங்களா என்னன்னு தெரியல bro. Tata power cable ஃபுட்டோ ஆ டாட்டா நீங்கள் போகிறீங்களா work? Ah okay okay bro.
Petrol.
Okay okay bro.
எங்க எங்க ப்ரோ?
நல்ல காற்று.
ஊர்லயா இல்ல சென்னை மும்பைல?
மும்பை.
இல்ல நமக்கு ஏதாச்சும் ஒர்க் இருக்கா ப்ரோ? எனக்கு ஏதாச்சும் மும்பைல?
அவர் லைவ் வந்துட்டு அப்படியே அவருக்கு வேலைக்கு செட்டப் பண்ணிட்டு இருக்காரு.
நாங்க எல்லாம் மும்பை பார்த்தது கிடையாது, அதனால ஒர்க் அங்க ஏதாச்சும் இருக்கா?
உண்மைக்குமே Youtube ல லைவ் போடுறது வந்து பட பட படபடான்னு நேரம் போகுது கேட்டிங்களா? அதுக்குள்ளேயும் கால் மணி நேரம் ஆகும் போகுது. பட் மக்கள் வருவாங்க வருவாங்க, நாங்களும் வெயிட்டிங்கில் இருக்கோம்.
Twinkle, twinkle, little star,
பாட்டு படிக்க இருந்தாங்கப்ல.
and
ரெண்டு பேர் மெசேஜ், ரெண்டு பேர் கமெண்ட் பண்ணிட்டு அப்படி போயிட்டாங்க.
சதீஷ் ஒரு ஹாயோட போயிட்டாச்சு.
about the five, five, nine, nine, nine,
நாங்கள் நாங்கள் கன்னியாகுமரி ப்ரோ.
Papa, Papa,
உங்கள் ஃபேஸ் கட் ஆகுது, கொஞ்சம் தள்ளி வாங்க.
ஆ
ஒரு livevideo போட சொன்னால் உருப்படியாக போட மாட்டார். இவ அதுக்கு மேலே நம்ம மட்டும் உட்காந்து போடணும். அப்படின்னா தான் நீட்டாக போட்டு நீட்டாக முடிக்கலாம்.
நமக்கு போமா மக்களு?
எங்க
உடனே போமா மக்களு.
எங்கப்பா மாடியா? அம்மா மாடிக்கு போமாமா?
மாடியில் இருட்டாயிரும். இங்கே தான் கொஞ்சம் இப்படி பிரைட்டாக இருக்கு. இன்னும் கொஞ்ச நேரம் கழிச்சு வீட்டுக்குள்ளே போயிடணும். இங்கே எங்கேயோ கோயிலில் வேற பாட்டு வேற ஓடுது, அது வேற காப்பிரைட் ப்ராப்ளம் வந்துடக்கூடாது.
கோயில் திருவிழா ப்ரோ, பக்கத்தில் உள்ள கோயில். மும்பை ஏதாச்சும் ஒர்க் இருந்தால் சொல்லுங்க ப்ரோ, நானும் வரேன். மந்த்லி ஒரு இருபத்தையாயிரம் ரூபா கிடைச்சா போதும்.
ஹிந்தி தெரியுமா?
ஆமாம், ஹிந்தி ஓரளவுக்கு பேசுவோம் ப்ரோ.
கீழே உட்காருதாங்கப்ல.
நான் சவுதி மஸ்கட்டு அங்கே எல்லாம் இருந்ததுனால கொஞ்சம் ஓரளவுக்கு ஹிந்தி எல்லாம் தெரியும். ரொம்ப தெரியாது, ஓரளவுக்கு.
நெக்ஸ்ட் ஏதாச்சும் கேளுங்கள். Satish.
Thank you thank you
அக்கா, அண்ணா உங்க காமெடி வீடியோஸ் எனக்கு ரொம்ப பிடிக்கும். Thank you bro.
thank you.
Thank you your support. அப்படியே சப்போர்ட் பண்ணிட்டே இருங்க. பரவாயில்ல, live போடும்போது வந்து பார்க்கலாம் செஞ்சிருக்கீங்க.
Om thank you thank you.
பரவாயில்ல சதீஷ், அப்போ லைன்ல தான் இருக்கீங்க. லைவ்ல தான் இருக்கீங்க. ஆடிக்கு ஒருக்கா அமாவாசைக்கு ஒருக்கா மெதுவா அனுப்புவோம்னு சொல்லிட்டு டைப் பண்றதுல கொஞ்சம் பிரச்சனைன்னு தோணுது. ம். அப்ப நீங்களும் வினோத் ராயல் அவங்களும் நி- இருக்கீங்க. ம். Okay okay. சண்டை இன்னைக்கு எப்படி போச்சு? எங்களுக்கு ஒரே சண்டையா தான் போச்சு. மொக்க காமெடி. என்னோட பதினஞ்சாயிரம் salary. Okay okay.
Okay bro okay. Room ஃபுட்டெல்லாம் நீங்கள் தானே ப்ரோ? இந்த பதினஞ்சாயிரம் ரூபாய் தானே உங்களுக்கு? இதில் எல்லாம் நீங்கள் தானே இந்த பாக்கி இந்த உங்களோட ரூமு ஃபுட்டு எல்லாம் பார்க்க வேண்டியது?
ஹா ஹா ஹா.
வந்த எல்லாத்துக்கும் ஹாய். எஸ்.
இப்போ ரொம்ப கஷ்டம் இல்லை ப்ரோ பதினாயிரம் ரூபா சம்பளத்துக்கு அங்கே இருக்கிறது.
பரவாயில்ல, Youtube லயும் நம்ம மூஞ்சியும் ஒரு ட்ரிப்பாட்டு எல்லாரும் அப்ப பார்த்துருக்காங்க. நம்ம வீடியோ அப்ப அங்க வரைக்கும் போயிருக்கு. மும்பை வரைக்கும் போயிருக்குன்னு நினைக்கிறேன். அப்ப நீங்க மும்பைல தான் இப்ப இருக்கீங்களா? இல்ல இங்க வந்துட்டீங்களா? ம்ஹும். வந்த எல்லாரும் போயாச்சா? போயாச்சா? மணி இன்னும் ஆறு ஆகலையோ? வாட்ச் வாட்ச்ல லைட் அடி. ஆப்பிள் ஆப்பிள் ஐபோன். எங்க ஆப்பிள் ஐபோன்.
ஆப்பிள் வாங்கி ஒட்டி தான் வைக்கணும் ப்ரோ அதில் ஐஃபோன் ஆப்பிளுக்கு.
நிறைய கண்டென்ட் வீடியோ போடலான்னு இருக்கோம். சப்போர்ட் பண்ணுங்க எப்பவும் போல. ஓகேவா?
அப்பா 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 அப்பா, தர்பூசணி
என்ன மக்களே?
என்னோட growth Mumbai.
Okay okay.
தர்பூசணி.
கொஞ்சம் லேட் ஆகட்டும் இரு மக்களே.
கொஞ்சம் வெயிட் பண்ண மாட்டேன். என்ன ஒரு ஆச்சு பண்ணிட்டு இருக்கும்போது நான் உன்னை கேட்கவே இல்லை.
சண்டையே வந்துடும். அதான் சொன்னேன், லைவ் பண்ணால் நம்ம மட்டும் தனியாக இருந்து போடணும். குழந்தைங்க இருக்கும்போது போட்டால் இப்படி தான் டிஸ்டர்ப் பண்ணிட்டே இருப்பாங்க.
க்ரோத்துன்னு என்ன
அவங்களோட வளர்ச்சி அங்கே மும்பையில் தான் அப்படின்னு.
சேலரியெல்லாம் ரொம்ப கம்மி தான் இல்லை பாய் ப்ரோ மும்பையில்?
நம்ம இதை இதில் மாட்டிரும். ஓகேங்களா?
சரிங்க உங்களுக்கு
இப்படி இருக்கட்டும். ம், செயின்ல மாட்டிக்கலாம். நல்ல இடம். பார்த்துட்டு இருந்த ஒரு ஆளும் போயிட்டீங்களா?
ஒரே ஒரு ஆள் இருக்காங்க. அது யாரு? வினோத் ராயல் ப்ரோ மட்டும்தான் இருக்காங்கன்னு நினைக்கிறேன்.
வேற என்னன்னு ஸ்பெஷல்? நீங்க மலையாளத்துல சம்சாரிங்க படாரு. மலையாள நண்பர்கள் பார்த்துட்டு இருந்தாங்கன்னா வருவாங்க. எனக்கு குறைச்சு குறைச்சு மலையாளம் அறியும்.
എനിക്ക് ഒരുപാട് മലയാളം അറിയാം.
அவரும் பிறந்து வளர்ந்ததே மலையாளத்துல தான், அதனால அவருக்கு தெரியும். என்னது செல்லுல?
Gudalur district, Panruti taluk.
Okay okay. உங்களுக்கு அப்ப நீங்க இப்ப இங்க கூடலூர்ல இருக்கீங்க அப்படியா?
அவர் இப்போ இருக்கிற மும்பையில் கூடலூர்.
ஓகே. எப்படியோ நம்ம வீடியோ பார்த்து நம்மளோட லைவ்லயும் வந்திருக்கீங்க, அதுக்கே மிகப்பெரிய thank you.
കേരളത്തിലുള്ള ആരെങ്കിലും ഉണ്ടോ? ഉള്ളൂർ ആ മലയാളം അറിയാന്നുള്ള ആരെങ്കിലും ഉണ്ടോ?
ஆரெங்கிலும் மலையாளம் அறியும், மலையாளம் அறியாங்களும் யாரெங்கிலும் உண்டா? நம்ம தமிழ்லயே அழகா பேசலாம்.
മലയാളത്തിൽ മലയാളത്തിൽ സംസാരിക്കാം, Tamil ഇൽ സംസാരിക്കാം.
கேரளா பையன் தமிழ்நாடு பொண்ணு, நல்லா இருக்குல்ல? ஏழு மணிக்கு போட வேண்டிய லைவ் ஆக்சுவலி. இப்போ வந்து Tamil and Hindi.
Okay bro, okay bro.
Okay okay. மணி வந்து ஆறரை இருக்கும். நான் இல்லை, கை கொடுக்காதீங்க. இந்த வீடியோ நான் அப்படியே அப்லோட் பண்ணுவேன் மங்க்ரூஸு.
இன்னும் பண்ணு.
ஆனால் அப்லோட் பண்ணுறதுக்கு பார்ப்போம்.
வாங்க வாங்க, ஒரு ஆள் தான் இருக்கீங்க, பாக்கியுள்ள எல்லாரும் எங்க போயிட்டீங்களா?
நம்ம வீடியோ அப்போ அவ்வளோதான் ரீச் ஆயிருக்குன்னு தோணுது. அதான் நான் நேற்று ஒருத்தவங்களை பார்த்தா ஐம்பதாயிரம் வச்சுருந்தவங்களுக்கே ஒரு ஐம்பது பேர் தான் லைவ்ல வந்திருக்காங்க. அப்போ எனக்கு ஃபைவ் கே தான் இருக்கு. Work busy, next meet. Okay okay, bye bro.
Okay, bye bye.
Thank you இவ்வளோ நேரம் பார்த்ததுக்கு.
பார்த்து கேர்ஃபுல்லாக ஒர்க்கை பாருங்க ப்ரோ.
இனி லைவ் வரும்போது கண்டிப்பாக வாங்க.
ஒரு ஆள் இருந்து அவரும் போயிட்டாரு.
சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க நம்ம சேனலை போகிறதுக்கு முன்னே. அப்படியே அந்த பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனும் கொடுத்துக்கோங்க.
ஒரு ஆள் வந்தாங்க மீண்டும். சதீஷ், ஒரு மெசேஜோட போயிட்டீங்களா? காணாம உங்களை.
நாங்கள் எங்கள் சொந்தக்காரங்க நினச்சோம்,
ம்,
பார்த்தா அவங்க இல்லை.
நீங்க பண்ற சப்போர்ட்ல தான் நாங்க இருக்கோம். லைவ் போடணும்னா நீங்க உங்களோட சப்போர்ட் வேணும்.
வேற எந்த அனுபர்வாடி அப்படிதானே? கமெண்ட் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, பேசலாம். இதுவே வேற ஏதாவது ஒரு ஆப்ல Live போட்டிருந்தோம்னா உடனே அவங்க இன்பாக்ஸ்ல மெசேஜா அடுக்கி தள்ளுவாங்க. மோச் மோச்ல இருக்கேன் நானு. மோச்லயும் அப்படிதான். ஒரு வார்டு கமெண்ட் இன்பாக்ஸ்ல வந்து கிடக்கும். ஆனா Live ல சேட் பண்ணுங்கன்னா பேச மாட்டாங்க. அப்படி இருக்கு. நெக்ஸ்ட் யாரு வராங்க? நெக்ஸ்ட் யாரு வராங்க?
யாரும் வர மாட்டாங்க.
வருவாங்க. உங்களுக்கு போர் அடிச்சா நீங்க போங்க. ஆ என்ன? பொறுமை வேணும், பொறுமை. இவருக்கு பொறுமையே இல்லாத மனுஷன்.
உங்களுக்கு சுத்தமா இல்லை.
இவருக்கு தான். பெண்கள் வந்து பொறுத்தார் பூமி ஆழ்வார். பூமி ஆழ்வார் யாரு? பூமி மாதா. அப்ப பெண்களுக்கு பொறுமை இருக்குல்ல. மங்குரூசு. அவருக்கு கடுப்பாயிரும். ஆட்கள் நிறைய வந்துட்டே இருந்தாங்கன்னா நல்லா ஜாலியா பேசிட்டு இருக்கலாம். ஆள் வரலன்னா உடனே அப்படியே. நம்ம Youtube ல இருக்கிறதுனால நம்மளுக்கு தெரியுது. அவருக்கு அதெல்லாம் தெரியுமா? நெக்ஸ்ட் சொல்லுங்கள். வந்துட்டு வந்துட்டு போறார்கள். ஏதாவது பாட்டு படிக்கலாம்னு பார்த்தா பாட்டு இப்போதைக்கு ட்ரெண்டிங்ல உள்ளது எதுவுமே எனக்கு வாயில வரல.
நீ பாட்டெல்லாம் படிச்சுட்டு நான் வரேன் ப்ரோ, கொஞ்சம் கேப் எடுத்துட்டு வரேன். இன்னைக்கு ஐபிஎல் இருக்கு. யாராச்சும் லேடிஸ்
ம் லேடிஸு
ஆர்சிபிக்கும் டெல்லிக்கும் மறக்காம மிஸ் பண்ணாம ஆர்சிபிக்கு சப்போர்ட் பண்ணுங்க. ஐபிஎல் டுவெண்ட்டி இருபத்தி ரெண்டாம் தேதி தொடங்குறதுல சென்னைக்கு சப்போர்ட் பண்ணுங்க, சரியா? இந்த வாட்டியும் சாம்பியன் ஆகணும் சென்னை, ஓகேவா? இன்னைக்கு ஆர்சிபி ஸ்மிருதி மந்தானா இருக்கா, அவருக்கு நல்ல ஃபுல் சப்போர்ட்டை கொடுங்க. இன்னைக்கு கப்படிக்கணும் அவ, சரியா? Okay bro. மருந்து நூறு
அவ்வளோதான் அவரோட live. Hi hi hi.
இல்லையாடி?
அதில் கிடக்கிறது தான். குப்பை கூட தெரியுதுல. உட்காந்துருக்கேன். பார்ப்போம். மணி ஆறரை ஆயிட்டு.
ஏன் டிவி பார்க்கலையா மக்களா? வீல இங்க வா. ஹாய் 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 வர்ற எல்லாருக்கும் ஹாய்.
மாமா
நம்ம ட்ரெஸ்ஸுக்கு மேட்ச் அப்படி ஒரு கண்ணாடி லுக் வச்சு பார்ப்போம். இந்த கண்ணாடி யாரெல்லாம் வச்சு யூஸ் பண்ணியிருக்கீங்கன்னு சொல்லிட்டு கீழே கமெண்ட் பண்ணுங்க.
நா நா
அவ வச்சிருக்கலாம். சின்ன பிள்ளைங்கள வச்சு விளையாடின கண்ணாடி கலர் கலராக இருக்கும். பிங்க் கலர் இருக்கும்,
பிங்க் கலர்,
அழகாத்தான் இருக்கேன்னு நினைக்கிறேன்.
மிளகா கலர்.
பிங்க் கலர் இருக்கும், எல்லோ கலர் இருக்கும், அப்படி கலர் கலராக இருக்கும். இது என் ட்ரெஸ்ஸுக்கு மேட்சாக இருக்குது, சோப்பு கலர்.
அப்பா பாய். உடம்பு டிக்கெட் வாங்கிட்டு வா. டிக்கெட்.
நல்லா தான் இருக்குது அப்படின்னு நினைக்கிறேன்.
ஆ அந்த அங்க ஒரு அங்க ஒரு தாத்தா கடை இருக்குல்ல, அங்க போய் வாங்கிட்டு வா.